Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily கண்டஸ்ட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 11, 2026 புதன்கிழமை இன்னைக்கு கண்டஸ்ட் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்கள் ஒன்று ஒன்று கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சரிங்களா? டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். சிறை அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். முழுக்க முழுக்க ஆன்லைனில் நடக்குது. நீங்கள் வந்து எங்கே வேலை செஞ்சாலும் இருந்த இடத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி பார்க்க முடியும். மொத்தம் 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நடக்குது. 65 தேர்வுகளும் 6500 வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? பிப்ரவரி 22ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வானது தொடங்க இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். டச் பண்ணி வந்து ஷெடியூல் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் தர இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து வினாக்கள் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு முழு தேர்வு ஒன்று நடத்துகிறோம். 70 மதிப்பெண்கள் கொண்ட முழு தேர்வு. இந்த தேர்வானது பிப்ரவரி 22ஆம் தேதி நடக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமானது. இந்த தேர்வு நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்முடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின்ஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்படி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணனாலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வந்து பார்த்தீங்கன்னா பதவி நீக்கம் செய்ய கோரி தீர்மானம் கொண்டு வர எதிர்க்கட்சி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அளிக்கப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்திலிருந்து தீர்வு காணும் வரை வந்து பார்த்தீங்கன்னா தனது பொறுப்பிலிருந்து விலகி இருக்கிறதாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா மக்களவையோட தலைவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் கொடுத்ததுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா விலகி இருப்பார். துணைத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து இந்த தீர்மானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு காணுவார், ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் இந்த தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதில்லை. இதுக்கு முன்னாடி 1954 மற்றும் 66, 87 காலகட்டத்தில் மக்களவைத் தலைவருக்கு எதிராக தீர்மானமெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு, ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 94C பிரிவின் கீழ் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் 120 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையொப்பமிட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதி 3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வராரு. மும்பையில் நடைபெறும் இந்தியா பிரான்ஸ் புத்தாக்க ஆண்டு 2026 அப்படின்ற நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமரும் பிரான்ஸ் அதிபரும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க, சரிங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம், அதனால் தேவையானது. அடுத்து நம்ம நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். எஸ்ஐ தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறான விடை குறிப்பு கொடுத்துருக்கிறதா ஃபைனல் ஆன்சர் கீழே தப்பாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிக்க மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கு, ஓகேங்களா? இதை பற்றி டீட்டெயில் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். அந்த கொஷின்ஸ் பேப்பர் என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்னு வேணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா?
அடுத்தது அண்டர்-19 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இளைஞர் அணி வந்து பார்த்தீங்கன்னா 6வது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 14 ஆண்டு 8 மாதங்களே ஆன, அதாவது 15 வயது இளம் சூறாவளியான வைபவ் சூரியவன்ஷி வந்து பார்த்தீங்கன்னா வன்ஷி வந்து பார்த்தீங்கன்னா 80 பந்துகளில் 15 சிக்ஸர்களை பறக்கப்பட்டு 175 ரன்கள் குவித்து சாதனை மன்னராக திகழ்கிறார். அது மட்டும் இல்லாமல் அண்டர்-19 உலகக்கோப்பை இறுதி ஆட்டத்தில் அதிக ரன்கள், ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர்கள், உலகக்கோப்பை தொடரில் அதிக சிக்ஸர்கள், சதம் விளாசிய இளம் பேட்டர் அப்படின்ற பல்வேறு சாதனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரராக இருக்கார். தொடரில் 439 ரன்களில், அதாவது சராசரி 62.7 குவித்த அவர் இறுதி ஆட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டநாயகன் விருதையும் தொடர்நாயகன் விருதையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2000 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாம்பியன் பட்டம் வென்றிருக்கோம். இது அப்போ கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா முகமது கைஃப் இருந்தார். 2008 வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து கேப்டனாக இருந்தார். 2012 உன்முகத் சந்த் அவர் கேப்டனாக இருந்தார். 2012 பிருத்திவி ஷா, 2022 வந்து பார்த்தீங்கன்னா எஸ்துல் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோப்பை வெல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கேப்டனாக இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்-19 உலகக்கோப்பை 6 முறை வென்றதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அதிக முறை வென்றிருக்கிறாங்க. இதில் அமெரிக்கா மேற்கிந்திய தீவுகள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆடவர் T20 உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை 50 ஓவர் போட்டியிலையும் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா சாம்பியன் ஆகியிருக்கிறது. தற்போது அண்டர்-19லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பியன் ஆகியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை நடத்துவதில் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ள அதிகாரிகள் சொந்த மாவட்டங்களில் பணியாற்றுபவர்களாக இருந்தால் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா பணி மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு உட்பட 4 மாநிலம் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளம், அசாம், புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்கள் வந்து தேர்தல் நடக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சொந்த மாவட்டத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் முக்கியமான, அதாவது தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஹெட்டாக இருப்பாங்க. அந்த ஏரியாவில் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக இருப்பாங்க. அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்றனால. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் 30 வயது வரை பெண்கள் உள்ள அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2.56 கோடி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்க மாத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்காங்க. தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி, ஆகஸ்ட் மாதங்களில் தேசிய குடற்புழு நீக்க தினம் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்படுது. அதன்படி 19 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மற்றும் சிறார்கள், 20லிருந்து 30 வயது உள்ள பெண்கள் என மொத்தம் 2.56 கோடி பேர் பயனடையும் வரையில் வந்து பார்த்திங்கன்னா அல்பெண்டாசோல் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா விநியோகிக்கப்பட்டு வருது. ஓகேங்களா? மாத்திரை பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வங்கித்துறையில் அந்நிய நேரடி முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் நிதியாண்டில் 1041 கோடி, அதாவது 115 மில்லியன் டாலராக வந்து குறைந்திருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் மத்திய நிதித்துறை இணையமைச்சரான பங்கஜ் சௌத்ரி வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. இந்த வேல்யூ கடந்த 2023 8,129 கோடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோரப்படாத தொகை வந்து பார்த்தீங்கன்னா 72,454 கோடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. 10 ஆண்டுகள் செயல்படாமல் உள்ள சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கில் இருக்கிற பணம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முதிர்வடைந்த தேதியிலிருந்து 10 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோராட 10 ஆண்டுகளுக்கு உரிமை கோரப்படாத வைப்பு தொகை ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோரப்படாத டெபாசிட்டுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகை கீழே கொண்டு வரப்படும். அதன்படி வந்து ஜனவரி 28ஆம் தேதி நிலவரப்படி பொதுத்துறை வங்கிகளில் உரிமை கோராத பணம் 60,000 கோடி கிட்டையும், தனியார் வங்கியில் ஒரு 9,000 கோடியும், இந்தியாவில் செயல்பட்டு வரும் வெளிநாட்டு வங்கியில் உரிமை கோராத பணம் 2,275 கோடியும், மொத்தம் 72,454 கோடி வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோராத டெபாசிட்டுகளாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது முக்கியமான டேட்டா மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டீட்டெயிலாக எழுதிக்கோங்க. நான் இதை வந்து கட் பண்ணி நம்ம குரூப்லேயும் போட்டுறேன். 2025ஆம் ஆண்டு ஊழல் மிகுந்த நாடுகள் அந்த தரவரிசை பட்டியலில் இந்தியா 5 இடங்கள் முன்னேறி 91வது இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின்படி ஆட்சி செய்து ஊழலை எதிர்த்து போராடும் நாடுகள் குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் ஜெர்மனியின் பெர்லினைச் சேர்ந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் தரவரிசை பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிடுறாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா 100 புள்ளிகள் பெற்ற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழலற்ற நாடுகளாகவும், 0 புள்ளிகளை பெற்றது ஊழல் மிகுந்த நாடாகவும் கருதப்படுது. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 182 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அதில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 39 புள்ளிகள் பெற்று 91வது இடத்தை பிடிச்சிருக்குது. கடந்த ஆண்டு 38 புள்ளியும் 96வது இடத்துல இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி இருக்கு. பட்டியலில் 89 புள்ளியுடன் ஊழலற்ற நாடாக டென்மார்க் முதல் இடத்துல இருக்குது. அதன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பின்லாந்து, சிங்கப்பூர் இருக்காங்க. அதேமாதிரி பட்டியலில் 9 புள்ளிகளுடன் ரொம்ப குறைவான புள்ளிகளுடன் ஊழல் மிகுந்த நாடாக சோமாலியாவும், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு சூடான் 181வது இடத்துலையும், 10 புள்ளிகளுடன் வெனிசுலா வந்து பார்த்தீங்கன்னா 180வது இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா 28 புள்ளிகளுடன் 136வது இடத்துல இருக்காங்க. அமெரிக்கா 64 புள்ளிகளுடன் 29வது இடத்திலும், சீனா 43 புள்ளிகளுடன் 76 இடத்திலும், ரஷ்யா 72 புள்ளிகளுடன் 157வது இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ தலைமை தளபதி எம் நரவனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கோட பேர் மட்டும் ஞாபகம் வச்சா போதும். ஏன்னா இப்போ கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கனால இதை பற்றி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. 4 ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா நரவணே. ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது H1B அப்படின்ற நுழைவு இசை விழா திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ரத்து செய்யும் தனிநபர் சட்ட மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. ஆளும் குடியரசுக் கட்சியினர் புளோரிடா மாகாண எம்பியான கிரெக் ஸ்டியூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசோதா வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துறாரு. ஓகேங்களா? அமெரிக்க வேலை வாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை அப்படின்ற அடிப்படையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா பல நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் டீப் ஃபேக் உள்ளிட்ட சித்தரிக்கப்பட்ட சமூக ஊடக பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்குள் கொண்டு வர புதிய விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வகுத்திருக்காங்க. இதற்கான தகவல் தொழில்நுட்ப விதிகள் 2021 மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அமலுக்கு வருது. ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஐ வச்சு ஏதாச்சும் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறீங்கன்னா அதில் ஏஐயில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற லோகோ வந்து மென்ஷன் ஆகும். எந்த சாஃப்ட்வேரில் பண்ணியிருக்காங்கன்றது மென்ஷன் ஆகணும் உள்ளிட்ட பல விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வகுத்திருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நாடும் இதை செய்யல, முதல் முறையாக நம்ம தான் பண்ணுறோம். அதனால் இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சாட் ஜிபிட்டியில் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், இது வந்து ஏஐயால் உருவாக்கப்பட்டது சாட் ஜிபிடி அப்படின்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையா பொய்யா அப்படின்ற தகவலை நம்ம ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா?
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய ரைஃபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகிருதி தாகியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சும் முட்கில் ஆகியோர் முறையை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் வெண்கலம் வாங்கியிருக்காங்க. இதுவரை இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 36 தங்கம், 15 வெள்ளி, 14 வெண்கலம் என 65 பதக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிசிசியோடைய ஊதிய ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா 2025 அக்டோபர் 1 முதல் 2026 செப்டம்பர் 30 காலகட்டத்துக்கான ஊதிய ஒப்பந்தத்தை பிசிசிஐ மொத்தமாக 30 ஆடவர் 21 மகளிருக்கு வழங்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா A+ அப்படின்னு ஒரு கேட்டகரி, ஏ பி இந்த கேட்டகரியில் இருக்கும். இந்த A+ வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட்டாங்க. இப்போ ஏ பி மட்டும்தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த பட்டியலில் சேர்க்கப்படும் நபர்களுக்கு ஒரு ஓய்வூதியமும், பி பட்டியலில் இருக்கக்கூடிய நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வூதியமும் வழங்கப்படும். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏ பட்டியலில் சுப்மன் கில்லு, ஜஸ்பிரித் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா இருக்காங்க. பி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி அவங்களாம் பியில் இருக்காங்க. அதேமாதிரி இப்போ மகளிருக்கான ஏ பிளஸ் ஹர்மன் பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா உள்ளிட்டவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் அனுமதியின்றி நுழையும் ட்ரோன்களை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டுள்ளது. கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் இந்தியாவில் ஒரு துறைமுகத்தில் இத்தகைய நவீன பாதுகாப்பு வசதி செய்யப்படுவது இதுதான் முதல் முறை. ஓகேங்களா? அப்போ முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பு கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துறைமுகம் அப்படின்னா வஉசி துறைமுகம் தூத்துக்குடியில் இருக்கிறது. ஓகேங்களா? இந்த பாதுகாப்பு அமைப்பு ரேடியோ அதிர்வெண் மற்றும் ரேடார் உதவியுடன் 5 கிலோமீட்டர் சுற்றளவு வரை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனை வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக கண்டறியும். அனுமதியின்றி நுழையும் ட்ரோன்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜாமிங் முறையில் உடனடியாக செயலிழக்க செய்யும். சரிங்களா? 24 மணி நேரமும் இந்த பாதுகாப்பை அது வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பறவை காய்ச்சல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா H5N1 அப்படின்ற வைரஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவை காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா பரவுது. பறவை காய்ச்சலுக்குள்ளான கோழிகள் பிற பறவைகளிடமிருந்து மனிதர்களுக்கு தொற்று வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். அதன் கழிவுகளிலிருந்து மனிதர்களுக்கு எளிதாக பரவும் சொல்லியிருக்காங்க. மேலும் பாதிக்கப்பட்ட பறவையிடமிருந்தோ மனிதர்களிடமிருந்தோ மற்றவர்களுக்கு வெஸ்ட் நெல் வைரஸ் பாதிப்பு கொண்ட கொசுக்கள் கடத்தும் என்பதால் நோய் பரவ வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காய்ச்சல், தலைவலி, தசைப்பிடிப்பு, இருமல், மூச்சு திணறல் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவமனை அணுக சொல்லியிருக்காங்க. அதாவது இறைச்சிக்காக வெட்டப்படும் கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக வேக வைக்காமல் உணவு உட்கொள்வதால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரி பரவ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானதுப்பா. இந்த H1N1லாம் வந்து H5N1லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்குது. அதேமாதிரி இந்த வேக வைக்காத இந்த பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோ தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். நீங்கள் போலீஸ் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. சிறை அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 65 தேர்வுகள், 6000 வினாக்கள், 6500 வினாக்கள். டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 22ஆம் தேதி தொடங்குது. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.